செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்தினை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நல்லூர், புதூர், ஓணம்பாக்கம், தண்ணீர் பந்தல், சித்தார்காடு, அம்மனூர், கீழச்சேரி என 30க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் பிரதான அரசு மருத்துவமனையாக உள்ள செய்யூர் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு ஏற்படுத்த வேண்டும் என நீண்ட நாட்களாக கோரிக்கை வைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் பொதுப்பணித்துறை சார்பாக 1500 சதுர அடி பரப்பளவில் புதிய கட்டடம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி பூமி பூஜை நடைபெற்றது. கட்டுமான பணிகள் கடந்த ஜூன் மாதம் நிறைவடைந்தும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டடம் மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளது. எனவே விரைந்து நடவடிக்கை எடுத்து அவசர சிகிச்சை பிரிவு கட்டடத்தை செயல்படுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் தமிழக அரசிற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.